Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Kanniyakumari Lok Sabha தொகுதியிலும் விளவங்கோடு சட்டசபை தொகுதியிலும் அதிமுக அதல பாதாளத்துக்கு சென்றுள்ளது. Kanniyakumari லோக்சபா தேர்தலில் பசிலியா நசரேத் அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். திமுகவிலிருந்து அண்மையில்தான் அவர் அதிமுகவில் இணைந்தார். இதற்கு ஆரம்பத்திலேயே கட்சியில் லேசான சலசலப்பு ஏற்பட்டது. யாரும் போட்டியிட தயாராக இல்லாததால் தான் அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதாக எடப்பாடி கூறினார். நசரேத் மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அந்த சமுதாயத்தின் ஓட்டுகளுடன் கட்சி ஓட்டும் சேரும்போது கணிசமான ஓட்டுகளை பெற முடியும் என்று அதிமுக தலைமை கணக்கிட்டது. ஆனால் எல்லா கணக்குகளையும் புறந்தள்ளி அக்கட்சி அதல பாதாளத்துக்கு சென்றுள்ளது. இண்டி கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் 5,46,248 ஓட்டு பெற்று வெற்றி பெற்றார். தேஜ கூட்டணி சார்பில் களமிறங்கிய பொன் ராதாகிருஷ்ணன் 3,66,341 ஓட்டு பெற்று பாஜகவை இரண்டாம் இடத்திற்கு உயர்த்தினார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மரிய ஜெனிஃபர் 52,677 ஓட்டுகள் பெற்ற நிலையில் பசலியா நசரேத் 41,393 ஓட்டுகள் மட்டுமே பெற்று நான்காம் இடத்துக்கு தள்ளப்பட்டார். காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்தின் ஓட்டில் 10% கூட அதிமுக பெறாதது அக்கட்சியினரை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது 2014 தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட்டு 1,71,000 ஓட்டுகளை பெற்றிருந்தது. தற்போது அதிமுகவின் ஓட்டுகள் மிகவும் சரிந்துள்ளதால் கட்சி தொண்டர்கள் சோர்வடைந்துள்ளனர். அதேபோல விளவங்கோடு சட்டசபை தொகுதியில் அதிமுக சார்பில் ராணி என்பவர் வேட்பாளராக களமிறக்கப்பட்டார். ஓட்டு எண்ணிக்கை முடிவில் காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை கட்பட் 91,054 வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடினார். பாஜக வேட்பாளர் நந்தினி 50,880 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடமும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெமினி 8,150 வாக்குகள் பெற்று மூன்றாவது இடமும் பெற்றனர். அதிமுக வேட்பாளர் ராணி வெறும் 5,267 ஓட்டுகள் மட்டுமே பெற்றார். இங்கும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை விட குறைவான ஓட்டுகளை பெற்றுள்ளார். இதிலும் வெற்றி வேட்பாளர் வாங்கிய ஓட்டில் 10% ஓட்டை கூட அதிமுகவால் பெற முடியவில்லை.